தரிச்சு தரிச்சு தரிச்சுன்னு பேண்டுட்டு கிடக்குது எல்லாம். பாப்பா அந்த பெருங்காயத்தூள் எடுத்து வர சொல்லு பாப்பா. அந்த வீட்டை திறக்க சொல்லு உங்கள் அம்மாயா. எம்மையா ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு பார்த்தேன். இங்கே வர அப்படி அப்படியே கிடக்குது. பாத்திரம் பண்டு எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. இதில் வேற பத்தியஞ்சோறு வேற ஆக்கணும், தனியாக சோறு வேற ஆக்கணும், எங்களுக்கு ஆக்கணும். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசி பருப்பை போட்டு கடைஞ்சி ஒரு 2 முருங்கைக்காயை போட்டு தாளிச்சு விட்டு இறக்கிற வேண்டியதான் இன்றைக்கி. பேர் வைங்க வைங்கன்னா எங்கள் மாமா எப்போதுமே டக்குன்னு போகிற போக்கில் ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டே இருக்கும் யாருக்காக இருந்தாலும். இந்த எங்கள் மகன் இருக்குது பாரு, அவர் சொல்கிற பேரெல்லாம் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, இது வேர்ல்டு, இது பிடிக்கல பிடிக்கலங்கிறான். அதனால் போ மசுரேன்னு பேர் வைக்கல, ஒரு மயிர் வைக்கல, ஓடிட்டார் அவர். ஆனால் எப்படா அந்த ஆள் வாயிலேருந்து நல்ல பேர் வரும், நாங்கெல்லாம் தவமாக தவமாக தவம் இருந்துட்டு கிடக்கோம். யார் பேர் வச்சாலும் நாங்கள் ஏற்றுக்கல, எங்கள் மாமா பேர் வச்சா மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்குவோம். அது மாதிரி போ மயிரை ஓ மவ தான் வந்து பிடிக்கலேங்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி கொஞ்ச நேரம் உட்கார வச்சு யோசித்து பார்த்துச்சு மாமா. அப்புறமேட்டுக்கு சரி நாளைக்கு பார்க்கலாம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நாளைக்கு தான் என்ன பேர் வைக்குதுன்னு பார்த்துட்டு போன ஒட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்துட்டு, அதான் தேதி ஆக போகுது, இன்னும் 30 நாள் கழித்து பேர் வச்சு முடிச்சு விடணும், தீட்டை கழிச்சு விடணும் ஃபஸ்ட்டு. ஆமாம், எனக்கு வேலை அப்படியே பெண்டு அப்படியே கலடுதுங்க மக்களே. எனக்கு பெண்டு அப்படியே கலடுது எனக்கு. இங்கே பாருங்க, வீட்டில் முருங்கைக்காய் நல்லா நத்த நத்தையாக காய்ச்சி கிடக்குது. என் மருமையன் போய் கடையில் சந்தையில் போய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்து, ஏ அந்த அம்மா எங்கடி அந்த பெருங்காயம் இல்லடி பாப்பா. அனு பெருங்காயம் வேணாம், நான் பால் பெருங்காயம்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் நான். ஏ எம்மையே எம்மையே எங்கடி போச்சு பாப்பா? எம்மையோ பெருங்காயம் இருந்தா குடும்பம் நான் நேரம் வச்சு வச்சிருப்பேன். பெருங்காயம் குடும்பம் நான் பருப்பு வேக போனேன்.
யார் அங்கிட்டு இருக்கா?
பெருங்காயம் கடையில் இல்லையா?
ஏய் பைத்தியக்காரச்சி, நான் பால் பெருங்காயம் ஒரு கட்டி இவ்வளோ இது.
அதெல்லாம் அங்கே இருக்கும், நான் அதெல்லாம் எடுக்கல.
இவ்வளோ இது.
ஆஹா,
அப்புறம் நான் மறுபடி கட்டி பெருங்காயம் இவ்வளோ இது.
அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை. நீ கொண்டாந்து வச்ச வாக்கில் இருக்குது, கத்தாத. நான் கடையில் வாங்கினு தான் போகிறேன்.
கடையில் இதுக்கு நான் தான் அன்னைக்கு போயிட்டு இந்த இதில் வாங்கிட்டு வந்தேனே பெருங்காயம், அவ்வளோ பெருங்காயம்.
நான் அந்த கொஞ்சம் கொடுத்த சாமான் தான் போவாங்க, அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை. ஐயோ, உன்னால என்ன ஒரு வேலை செய்ய விட மாட்டேன். போ. ஆறு அதை கூட்டிக்கிட்டு அங்கே கொண்டாந்து போகிறேன்.
கொண்டா கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து மட்டும் கூட ஒரு 4 பெருங்காயம் மட்டும் போதும். நான் எடுத்து வச்சுருங்க. பாத்திரம் அங்கே ஒன்று ஏன் பாப்பா சாப்பிட்டா அங்கே தட்டு அங்கே டேபிளில் அங்கே கிடக்கு, டைனிங் டேபிளில் அந்த ரூமில் கிடக்குது. 4 5 பாத்திரம் அங்கே கிடக்குது.
தெரியல, நானா அப்ப சாப்பிட்டேன்.
அப்புறம் யார் சாப்பிட்டா அந்த ரூமில்?
அது.
நான் உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என் நேரம் வச்சே முடிச்சிருப்போம்மா. நான் சோறாக்கி குழம்புலாம் வச்சு டெய்லி இதே வேலை தான். சரி இன்னைக்கு போர் அடிக்குதேன்னு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான். முதல்ல இந்த சாம்பார்லாம் வச்சு எடுத்து பாத்திரத்தெல்லாம் தூக்கி வெளியே கட்டாசிடணும். கடாசிட்டு இன்னும் எனக்கு நிறையா வேலை இருக்குது. இந்த அலமாரி எல்லாம் சுத்தம் படுத்திங்கன்னா ஒரு பேரா ரெண்டு பேரா, ரெண்டு பேராக இருந்தால் ஜாமானை கொட்டி வச்சா போங்க போகுது, பாத்திரம் போகுது, பரதேசம் போகுது, ஜாமான் போகுது, அதுவும் பரதேசம் போகுது, ஊர் மேலே போகுது, எல்லாம் ஊர் மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் பாத்திரம் பண்டு ஜாமான் மல்லிகை ஜாமான் இல்லி ஜாமான் எல்லாம் போயிடுச்சு. ஒரு பாத்திரமா வீட்டில் இல்லவே இல்லை. சை, அதனால தான் எல்லாம் தனி குடும்பமாக வந்து வச்சுக்கிட்டு அதாவது வச்ச இடத்துல வச்ச வாக்கில் வச்சுருக்காங்க. ம் கடுப்பு மயிராக வருது. இன்னும் பேசணும்னா இருந்தால் இன்னும் நான் பச்சை பச்சையாக பேசி போடுவேன் மக்களே, சத்தியமாக. சரி, நம்மளாம் சில விஷயங்கள் பேசணும், சில விஷயங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறேன் நான்லாம். என்னத்தை பண்ணி என்னத்தை செய்ய. சரி, இன்னைக்கு பருப்பை கடைஞ்சி வச்ச மாதிரி தான் நான் வச்சுட்டு வரேன் நைட்டு லைவுக்கு.